ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. ஸோ கத்திரிக்காய் வச்சு சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்ற மாதிரி ஒரு சைடிஷ் தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். 4 நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கத்திரிக்காயை நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்க போகிறோம். பாருங்கள், கத்திரிக்காயை எல்லாம் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் நம்ம வதக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்த கத்திரிக்காய் ஃபுல்லாக அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடணும். கத்திரிக்காவோடைய ஒரு 10 பூண்டு சேர்த்து போட்டிருக்கேன். அதையும் எண்ணெயோடு வதக்குனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே வதங்கியாச்சு. இப்போ இது இருக்கட்டும். அதோட ஒரு 2 தக்காளி பழுத்த தக்காளி எடுத்து நல்லா 4 நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி சாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணிலாம் நம்ம சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நல்லா இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு, இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, தனியாக ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூனு உளுந்து போட்டிருக்கேன். நான் கடுகோடு சேர்த்து போடலை, தனியாக போட்டிருக்கேன். அப்போ நம்ம சாப்பிடும்போது இந்த உளுந்து வாயில் பட்டு நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம கடித்து சாப்பிடும்போது அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து ரொம்ப கருகிடக்கூடாது, அப்போ நமக்கு நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இப்போ வந்து நான் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் நல்லா உரித்து வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை வதக்கிடலாம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு.
பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க பேஸ்ட்டை இதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். பேஸ்ட்டை சேர்த்ததும் நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்படியே கூட சட்னி மாதிரி வச்சு தொட்டு சாப்பிட்லாம். இன்னமும் நமக்கு கொஞ்சம் வத்த விட்டு தொக்கு மாதிரி சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ஒரு ஸ்பூன் அதோட தனி மிளகாத்தூள் இருக்குல்ல, அது சேர்த்துக்கலாம். உரப்புக்கு நான் தனி மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் பட்டை மிளகா கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்க்க போகிறேன். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்தாச்சு. அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம நல்லா இதை வத்த விட போகிறோம். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. புளிப்பு உங்களுக்கு ஏற்ற புளிப்பு நிறைய சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், கம்மியாக சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் அளவுப்படி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம வத்த விட்டுறலாம். பாருங்கள், இப்போ எப்படி இருக்குன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.